உலகெங்கும் பரவி கிடக்கும் தில்லை திருவின் துணுக்கு தோரணங்கள் ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். ஒரு சின்ன டிபிட்ஸ் தான். அங்கங்கே எல்லா இடத்துலையும் விமான நிலையத்திலலாம் கூரை பேத்துன்னு விழுறது, கண்ணாடி பேத்துன்னு விழுறது, எனக்கு ஒன்றும் புரியல. உடனே என் ஃப்ரெண்டு நேற்றுக்கு சொன்னால், ஏண்டா திருவேங்கடம், இந்த மாதிரி நான் அந்த நிலத்துல வீடு கட்டலான்னு இருக்கேன், ஆனால் சூப்பர் கான்ட்ராக்டர் ஒருத்தர் பிடிச்சிருக்கேன், அவர் நல்ல ஏர்போர்ட் கான்ட்ராக்டர்லாம் நிறையா பண்ணியிருக்காருன்னா. நான் உடனே சொன்னேன், அடா விஷ்ணு, விமான நிலையத்தில் ஏர்போர்ட்டில் கட்டுறவங்களாம் பிடிக்காத, கட்டினா அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே நீ மறுபடியும் புல்லு பூண்டெல்லாம் முளைச்சி போட்டு இடிஞ்சு விழுந்து, அதனால் சாதாரணமாக நம்ம ஊர் மேஸ்திரி முனுசாமி குப்புசாமி இருந்தால் பிடிச்சிக்கோன்னு சொன்னேன். இது எப்படி இருக்குன்னா, ஏர்போர்ட்டுங்கிறது லட்சக்கணக்கான ஜனங்க வந்து போகிற இடம், அதுவும் ஹைடெக் பீப்புள் வந்து போகிற இடம், அவளுக்கு உயிருக்கு ஆபத்து இல்லை. நேக்கு என்ன தோன்றதுன்னா சுவாமி, இப்போல்லாம் யமதர்மன் வந்து எரும மாட்டு மேலெல்லாம் வரது இல்லை. ஒன்று வந்தால் ஷேர் ஆட்டோவில் வரான் மெட்ராஸில், இல்லைன்னா இந்த மேக்ஸி கேபு அது இதில் வரான். அப்படி இல்லைன்னா இதை மாதிரி ஏர்போர்ட்டு கட்டடங்கள் மேலெல்லாம் ஏறி உட்காந்து ஜம்மு ஜம்முன்னு ரெண்டு குதி குதிச்சு அப்படியே கொத்து கொத்து அள்ளிட்டு போகிறான். நான் என்ன பண்ணுறது, லோகம் கெட்டுடுத்து, களி முத்திடுத்து. சரி, அடுத்த இதில் பார்ப்போமா? வரேன்டா. அப்படி அடியேன் திருவேங்கடம், நமஸ்காரம்.